வணக்கம் நண்பர்களே. அரசியல் கட்சிகள் அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த எதிர்கட்சி கூட்டணியை பாருங்க, முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருக்காங்க, ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்குது, அவங்க பொருந்தாத கூட்டணியாக இருக்காங்க, நாங்கள் பாருங்க எல்லாருக்கும் ஒத்த கருத்து, ஒரே கொள்கை, எங்களை தான் உண்மையான கூட்டணி அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உண்மையிலேயே பார்க்க போனால் குடும்பத்தில் கூட எடுத்துங்களேன், கணவன் மனைவி ஒவ்வொருவருக்கும் ஒரு ஆசை இருக்கும், ஒரு விருப்பம் இருக்கும். உணவில் கூட பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு இட்லி பிடிக்கும், இன்னொருத்தருக்கு பூரி பிடிக்கும். ஒருத்தர் கீரை பிடிச்சதுன்னா இன்னொருத்தருக்கு பாகக்காய் பிடிக்கும். ஒருத்தர் வெளியே சுற்றுறது பிடிக்குன்னா ஒருத்தர் வீட்டில் இருக்கிறதே பிடிக்கும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் ஒவ்வொரு விஷயத்துலையும் எதிரெதிர் கருத்துக்கள், அதாவது முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருக்கக்கூடிய ஒரு தம்பதி பல வருஷம் ஒன்றா இணைஞ்சிருப்பாங்க. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயம் ஒத்து போவாங்க, ரெண்டு பேருமே பார்த்தா அழகாக இருப்பாங்க, ஒரு அருமையான கப்புள்ஸ், பார்க்கவே நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ இதில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, உடன்பாடு இல்லாமல் பெற்றோர் பார்த்து வச்சுட்டாங்க, நான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்கிறோம், இந்திய பண்பாடு, இன்னும் சொன்னால் தமிழரின் கலாச்சாரம். ஸோ முரண்பாடுகளின் மொத்த உருவமாக இருந்தாலும் கூட, வெவ்வேறு கருத்துக்கள் வெவ்வேறு திசைகளில் பயணித்தாலும் கூட, ஒரே ஒரு ஒத்த கொள்கை, ஒரு குடும்பம் நல்லா வாழணும், எல்லாரும் முன்னாடியும் கௌரவமாக இருக்கணும், அந்த ஒரு நம்பிக்கையை காப்பாற்றுவதற்காக அவங்க எல்லாத்துலேயுமே விட்டு கொடுத்து போவாங்க, எல்லாத்தையும் அனுசரித்து போவாங்க, எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. ஸோ இதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அப்போ ஒத்த கருத்துடைய நண்பர்களோ நண்பிகளோ இல்லை உறவுகளோ ஒரே மாதிரி பயணிக்கிறது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. வெவ்வேறு விதமான ஆசைகளையும் சிந்தனைகளையும் எதிர்பார்ப்புகளையும் இருக்கக்கூடியவங்க ஒரு கருத்துக்காக ஒத்து இணைஞ்சு போகிறது உண்மையிலே மிகப்பெரிய விஷயம். அதே தான் அரசியல் கட்சிகள் கூட. அவங்க ஒரே ஒரு நோக்கத்துக்காக தங்களுடைய கொள்கைகளெல்லாம் கைவிட்டு அந்த முக்கியமான இலக்கு ஒன்றையே பிரதானமாக வச்சு போகும்போது அதுதான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஒத்த கருத்தை விட முரண்பாடுகளோடு இருக்கக்கூடியவர்கள் ஒத்து இருப்பது மிகப்பெரிய விஷயம். இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.